ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J Familyயோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் டேஸ்டியான சூப்பரான ஒரு sweet பண்ணுன receipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு மூணு முட்டையும் ரெண்டு நேந்திரப்பழம் எடுத்திருக்கு. இது வச்சு தான் sweet பண்ண போகிறேன். அது கூடவே ஒரு பாதி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கு, துருவி எடுத்திருக்கு. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது அங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நேந்திரப்பழம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நேந்திரப்பழம் வாங்கும்போது நல்லா பழுத்த பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. பழுத்த பழமாக வாங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த sweet பண்ணுறதுக்கு sweet டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அது தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி நீட்டாக நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக இதே மாதிரி நீட்டாக கட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே இதே ஒரு பாதி வீதம் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப திக்காக ஆகக்கூடாது. ரெண்டு நேந்திரப்பழம் அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துருக்கு பாருங்கள். எல்லாமே அதே இந்த ஸ்லைஸாக நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சுத்தமாக தண்ணி இருக்காமல் நல்லா க்ளீனாகிட்டுள்ள பவுல் எடுத்து நம்ம மூணு முட்டையும் கட் பண்ணி இதே மாதிரி ஊற்றிக்கோங்க. மூணு முட்டையும் உடச்சி ஊ ஊற்றிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா. மைதா ஆப்ஷனல் தான், அது போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் போட்டிருக்கு, போட்டாலும் போடாமல் கூட நம்ம செய்யலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மைதா தனியே ஒரு ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றி கூட நம்ம பண்ணலாம். நான் டைரெக்டாக அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கட்டை கட்டை எல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பாலில் மைதா மிக்ஸ் பண்ணி ஊற்றுனால இதே மாதிரி கட்டை வராது, சீக்கிரம் மிக்ஸ் ஆகும் எல்லாமே. நான் பாலில் போடாதனால தான் கொஞ்சம் கட்டை கட்டையாக இருக்குது பாருங்கள். அது எல்லாமே நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தோசை, பழைய தோசைக்கல் അല്ലെങ്കിൽ ஒரு தவா ஏதாவது வச்சுக்கோங்க. അതിൻ്റെ மேலே தான் நம்ம கடாய் வைக்கணும். ஹீட்டு கொஞ்சம் டைரெக்டாக கொடுத்தாலும் ரொம்ப கரிஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணியால நம்ம கரெக்டாக வெந் கரெக்டாக வந்துடுது. கடாய் சூடானதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கு. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல நேந்திரக்காய், நேந்திரப்பழம், அது இதே மாதிரி போட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு sweet. அது இல்லாமல் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு sweet. ரொம்ப கெடுதலான ஒன்றுமே இதில் இல்லை. நேந்திரப்பழமும் முட்டையும் தான். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டை, அதை அது மேலே ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி അതിൻ്റെ பாதி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வச்சுருந்தோம்ல சர்க்கரை போட்டு அந்த அந்த தேங்காய் திருவினது அதை அது மேலே போட்டுக்கோங்க. அது ஜ இனிப்பு ஜாஸ்தி வேணும் அப்படி இருந்தால் கொஞ்சம் நிறைய கூட போட்டுக்கலாம். நான் இனிப்பெல்லாம் கம்மி போதும், அதனால் கொஞ்சம் கம்மி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய வேணும் அப்படி இருந்தால் கொஞ்சம் நிறைய தேங்காய் இதே மாதிரி துருவி சர்க்கரை போட்டு போட்டுக்கோங்க. எல்லாம் ஒரே மாதிரி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரே மாதிரி இதே மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பேலன்ஸ் இருந்தில்ல நேந்திர பழத்திൻ്റെ அது அதுக்கு மேலே போட்டு போட்டு இதே மாதிரி அட் வச்சுக்கோங்க. இது நம்ம நீட்டிலே தான் வைக்கணும் அப்படி ஒன்றும் கிடையாது. சின்னதாக கூட கட் பண்ணி வைக்கலாம். நான் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே பேலன்ஸ் இருந்தால் அந்த முட்டையோட மிக்ஸ் இருக்குல்ல, அதை அதுக்கு மேலே போட்டுக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க அதுக்கு மேலே. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு அது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஹோல் இருக்குல்ல மூடியில், அது கூட ஏதாவது கொஞ்சம் மாவு ஏதாவது வச்சு அடைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மைதா மாவு வச்சு அடைக்க போகிறேன். அது பாருங்க, ஒரு இருபது மினிட்டு தான் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ எல்லாருக்குமே, குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆற வச்சதுக்கு அப்புறம் தான் அது வேறு பிளேட்டில் இட்டு மாற்ற போகிறேன். நல்லா ஆறியாச்சு. அதுக்கு பிறகு பாருங்கள், நம்ம வேறொரு பிளேட்லேக்கு மாற்றிருக்கு பாருங்கள். எவ்வளோ பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அதே மாதிரியே டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லோரும் ஒரு தடவை இதே மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளிருந்து பெரியவங்களிருந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் தான் ஒரு sweet. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மேலே அப்படியே நமக்கு நேந்திரப்பா கொஞ்சம் நேந்திரப்பழம் அந்த நெய்யில் கொஞ்சம் இது இருந்ததுன்றது அந்த கொஞ்சம் கலராக இருக்குது. அதெல்லாமே பாருங்கள், எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.